திருச்சிற்றம்பலம். திருஞான சம்பந்தர் தலயாத்திரை. அவர் வழிபட்ட 269வது திருத்தலம் இலம்பையம் கோட்டூர் என்னும் தலம். இங்கே யோக தட்சிணாமூர்த்தியுடன் காட்சியளிக்கின்ற பெருமாட்டியை வணங்கி நாம் பண்ணோடு கூடிய திருமுறை பதிகங்களை பாராயணம் செய்ய வேண்டும். ஞானசம்பந்தர் மலையினான் பருப்பதம் எனத் தொடங்குகின்ற குறிஞ்சி பண்ணிலே அமைந்த பதிகத்தை அருளிச் செய்கின்றார். இங்கே ஞானசம்பந்தர் மட்டுமே பதிகம் பாடி வழிபட்ட அற்புத திருத்தலம். சுவாமி பெயர் தெய்வநாயகேஸ்வரர், அரம்பேஸ்வரர் என்று அழைக்கப்படுகின்றார். அம்மை கனக குசாம்பிகை என்றும் தலவிருச்சம் மரமல்லிகை என்றும் சொல்லப்படுகின்றது. தீர்த்தம் மல்லிகா தீர்த்தம் என அழைக்கப்படுகின்றது. தற்போது எலுமியன் கோட்டூர் என்று அழைக்கப்படுகின்ற இந்த திருத்தலம் ஞானசம்பந்தர் காலத்திலே இலம்பையம் கோட்டூர் என்று அழைக்கப்பட்டுள்ளது. மலையினார் பருப்பதம் துருத்தி என்று பல்வேறு திருத்தலங்களை பற்றி இசையோடு பாடுகின்ற ஞானசம்பந்தர் எனதுரை தனதுரை என்ற வார்த்தையை எல்லா பதிகத்திலும் எல்லா பாடல்களிலும் பயின்று பாடுகின்றார். அப்படி பாடுவதற்குரிய பொருள் என்ன என்று சொன்னால், ஞானசம்பந்தர் பாடவில்லை, இது இறைவனே அருளிச் செய்த தேவாரப் பதிகங்கள் என்னும் பொருளோடு இங்கே இசையோடு வழங்கப்படுகின்றது. திருச்சிற்றம்பலம். மலையினார் பருப்பதம் துருத்தி மார்பேறு மாசிலா சீர் மறைக்காடு நெய் தானம் நிலையினார் எனதூரை தனதூரையாக நீரணிந்து ஏறுகந்து ஏறிய அணிமலர் கலையினார் மடப்பிணை துணையோடும் துயில காணலம் பெடை புல்கி கணமையில்லாலும் இலையினார் பைம்பொழில் இலம்பையம் கோட்டூர் இருக்கைய பேணியன் எழில்கொள்வதியல்வே. இலம்பையம் கோட்டூர் இருக்கையா பேணியன் எழில் கொள்வது இயல்பே.
தேனுமாய் அமுதமாய் தெய்வமும் தானாய் தீயோடு நீரோடன் வாயுவாம் தெரியில் வானுமாம் எனதூரை தனதூரையாக வரியரா வரி கசைத்து உழிதரு மைந்தன் காணமான் வெறுவூர கருவீரல் ஊகம் கடுவனோடுகளும் ஊர் கற்கடும் சாரல் ஏனமான் உழிதரும் இலம்பயம் கோட்டூர் இருக்கையா பேணியன் எழில் கொள்வது இயல்பே. இருக்கையா பேணியன் எழில் கொள்வது இயல்பே. கந்தனை மளிகனை கடலொளி யோதம் காணலம் கழிவலர் கழுமலம் என்னோ நந்தியார் உரைபதி நான் மறை நாவல் நற்றமிழ்கில் துணை ஞான சம்பந்தன் எந்தையார் வளநகர் இலம்பயம் கோட்டூர் இசையோடு கூடிய பத்தும் வல்லார் போய் வெந்தூயர் கெடுகிட விண்ணவரோடு வீடு பெற்று இம்மையின் வீடெளிதானே. வீடு பெற்று இம்மையின் வீடெளிதாமே. திருச்சிற்றம்பலம்.